ரெண்டு பேரும் புத்திசாலி ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும்? ஹாப்பி, மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம்ங்க. இன்பமாக வாழ வேண்டும் என்றால் நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் இன்னொரு புத்திசாலியை கூட வைத்துக் கொள்ளுங்கள், நிம்மதியாக வாழ்வீர்கள். ரெண்டு முட்டாள் சேர்ந்தா என்னாகும்? அடிதடி தான், ரத்தம் தான், மூக்கு முகரெல்லாம் பேஞ்சிரும், பல்லெல்லாம் வெளியே வந்துடும், டிவோர்ஸ் தான், கம்பெனி ரெண்டாக பிரிஞ்சிடும், வீடு ரெண்டாக பிரிஞ்சிடும், சொத்தை வித்துடணும். புரிஞ்சுக்கங்க. ரெண்டு முட்டாள், நான் சொல்கிறதான் கரெக்டு. அப்படி ரெண்டு முட்டாள் ஒன்று சேர்ந்தா அந்த இடத்துல செம்ம அடி விழுகுங்க. புரிந்து கொள்ளுங்கள். இரண்டு முட்டாள் ஒன்று சேர்ந்தால் மிகப்பெரிய கலவரம். ஒரு முட்டாளும் புத்திசாலியும் ஒன்று சேர்ந்தால் முட்டாள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு புத்திசாலியை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. புத்திசாலி முட்டாளை நிம்மதியாக வாழ வைத்து கொண்டு இவர்கள் கஷ்டப்படுவார்கள். ரெண்டு புத்திசாலி ஒன்று சேர்ந்தால் அங்கு மகிழ்ச்சி இருக்கிறது. அப்போ நம்ம இந்த வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, உலகில் உள்ள அனைவரையும் புத்திசாலியாக மாற்றுவது. இதை கேட்கும் பொழுது ஒருவேளை ஒருவேளை உங்களை நீங்கள், நாமளும் முட்டாளாக தான் இருந்திருக்கோம் இத்தனை வருஷமா, நமக்கு பிடிக்குங்கிறக்காக எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணியிருக்கிறோம், நமக்கு நல்லதுங்கிறக்காக எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணியிருக்கோம்னு புரிஞ்சுதுன்னா தயவு செய்து ஈகோ பார்க்காம யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். மனசார, ஓ இத்தனை வருஷமா முட்டாளாக இருந்தோமா, நல்ல வேளை இன்னைக்கு புரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மாறிடுங்க. அவ்வளோதாங்க. நானும் நானும் பல வருடமாக பல விஷயங்களில் முட்டாளாக இருந்திருக்கிறேன், இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது புரிகிறதோ அந்த விஷயத்தில் நான் புத்திசாலியாக மாறுகிறேன். புரிஞ்சுக்க. அதுக்காக ரொம்ப பெரிய புத்திசாலி அப்படின்னு சொல்ல வரலைங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் முட்டாளாக இருப்போம். அப்புறம் புத் ஞானம் கிடைச்சதுக்கப்புறம் புத்திசாலியாக மாறிடுவோம். ஆமாங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கங்க, ஆன்மீகம் தெரிஞ்சுக்கணும்னா நாம் புத்திசாலியாக இருந்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். முட்டாளாக இருந்தால் தெரியாது. முட்டாளாக இருந்தால் எந்த ஒரு ஆன்மீக வகுப்பு போனாலும் ரெண்டு கருத்து முரண்பட்டோம்னா ஓடி போயிடுவோம். அவ்வளோ. அங்கே நம்ப மாட்டேங்க, எதுவுமே புரியாது. புரிந்து கொள்ளுங்கள். கருத்துக்கள் முரண்பாடு இருக்கும், அளவில் முரண்பாடு இருக்கும், நேரத்தில் முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்டால், எல்லோரும் புரிஞ்சு எல்லாருமே புத்திசாலியாக மாறிட்டா மட்டும்தான் இந்த உலகத்தில் சண்டைகள் இல்லாமல், ஜாதி சண்டை, மதச்சண்டை, இனச்சண்டை, இந்த பிரிவினைகள் இல்லாமல் எப்போ வாழ முடியும்னா புத்திசாலிகளை அதிகரிக்க வேண்டும்.